கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்வதை தொலைக்காட்சிகள் மற்றும் சமூக ஊடகங்களில் நேரலை செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கடிதம் எழுதப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்து 7வது கட்ட வாக்குப்பதிவு நடக்கவிருக்கும் சூழலில் பிரதமர் தியானம் செய்ய இருப்பது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளிலோ அல்லது பிரச்சாரம் முடிவுக்கு வந்த பின்னரோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ வாக்கு கேட்கக்கூடாது. ஆனால் அந்த விதியை ஏய்த்து சமூக ஊடகங்களிலும் செய்தி சேனல்களிலும் நேரலை செய்து வாக்கு வேட்டை ஆடுவதே பிரதமர் மோடியின் திட்டம் என மார்க்சிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.